தமிழக அரசியல் வரலாற்றில் மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏழை தொண்டனையும் நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்து அவர்களுக்கு அரசியல் உலகில் அடையாளம் காட்டியவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். பக்கத்து தெருவை சேர்ந்தவர் கூட சசிகலா புஷ்பா யார் என்று தெரியாது. அந்த பெண்மணியை நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக்கி அடையாளம் காட்டிய அம்மாவை மாநிலங்களவையிலே அம்மாவால் எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஒரு பொய்யான புகாரை அளித்திருக்கின்றார். அந்த புகாருக்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்மையிலே மானம் மரியாதையோடு அவர் இருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் விசுவாசமாக இல்லாவிட்டாலும் கூட, விசுவாசம் மாறி இருந்தாலும் கூட உடனடியாக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அவர் ராஜினாமா செய்யவில்லை என்று சொன்னால் நாடாளுமன்ற மாநிலங்களவை முன்னால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்திலே அரசியல் முகவரி, அரசியல் வரலாறு சசிகலா புஷ்பா என்று யார் என்று கேட்க வேண்டிய அளவிற்கு அம்மா அவர்களை ஆளாக்கி விட்டார்கள். அந்த இயக்கத்திற்கும் அம்மாவிற்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தியதால் தான் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சசிகலா புஷ்பாவை கட்சியிலிருந்து நீக்கினார்கள். எனவே நீக்கப்பட்ட சசிகலா புஷ்பா உடனடியாக பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எந்த கட்சியிலும் அவர் இணைந்து கொள்ளலாம். சசிகலா புஷ்பாவை நம்பி 8 கோடி தமிழர்கள் இல்லை. 8 கோடி தமிழர்களும் அம்மாவை நம்பி இருக்கின்றார்கள். இந்தியாவிலே பிரதான பெரிய கட்சி, மூணாவது கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. ஒரு ஏழை தொண்டன் இறந்தாலும் சரி, மாண்டாலும் சரி, மறைந்தாலும் சரி, விபத்தில் மறைந்தாலும் சரி, 3 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த குடும்பத்தை தத்தெடுக்கின்ற அரசியல் தலைவர் இந்தியாவிலே யார் என்று சொன்னால் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான். அகில இந்தியாவிலே அரசியல் கட்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த கட்சியிலாவது ஏழை தொண்டருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி உண்டா? எந்த தொண்டருக்கா சட்டமன்ற உறுப்பினர் பதவி உண்டா? இதையெல்லாம் செய்யக்கூடிய தகுதி உள்ளவர், திறம் வாய்ந்தவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். களிமண்ணையும் கடவுளாக்குகின்ற சக்தியை படைத்தவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். அப்படி அவர் செய்யவில்லை என்று சொன்னால் நாளை டெல்லி நாடாளுமன்ற மாநில குழு தலைவரிடம் மனு அளிப்போம். டெல்லியிலே அவர் வீடு முன்பாக 100க்கும் மேற்பட்டோர் போய் மறியல் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பி. ராஜதுரை, தமிழக நலிவுற்றோர் நாடார் பாதுகாப்பு பேரவை.